செம்பருத்தி இதை செவ்வரத்தை என்ற பெயரிலும் அழைக்கிறார்கள். இது இந்தியா மற்றும் இலங்கையில் அதிகமாக வளர்க்கப்படுகிறது. இதன் தாயகம் கிழக்கு ஆசியா. மலேசியாவின் தேசிய மலர். சீன ரோஜா என்ற வேறு பெயரும் உண்டு. அதனால என்னவோ சீனா இது எங்களுக்கு சொந்தமானது என்று கூறுகிறது. இது ஒரு புறம் இருக்க, செம்பருத்தி என்பது வேறு, செம்பரத்தை என்பது வேறு என்ற தகவல் நம்மில் பலருக்கு தெரியாது. செம்பருத்தி என்பது பருத்தியில் ஒரு வகை. அது இப்போது அழிந்து போய்விட்டது. செம்பரத்தை என்பதே இன்றைக்கு செம்பருத்தி என்று அழைக்கப்படுகிறது. சித்தர்கள் செம்பருத்தியை தங்கபஸ்பம் என்று அழைக்கிறார்கள். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்தது செம்பருத்தி. மிக முக்கியமாக இதய நோய்க்கு செம்பருத்தி பூ நல்லதொரு மருந்தாக பயன்படுகிறது. காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த பூக்களின் இதழ்களை மென்று தின்று வந்தால் காலப்போக்கில் இதய நோய் குணமாகும். வெறுமனே சாப்பிட பிடிக்காதவர்கள் செம்பருத்தி பூவை ஜூஸ் செய்து குடிக்கலாம். நான்கிலிருந்து ஐந்து செம்பருத்தி பூக்களின் இதழ்களை எடுத்துக்கொண்டு அதனுடன் விதை நீக்கப்பட்ட ஒரு நெல்லிக்காய், இரண்டு ஈர்க்கு கருவேப்பிலை, தோல் நீக்கிய இஞ்சி துண்டு சிறிது சேர்த்து மையாக அரைத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். இதில் தேன், நாட்டு சர்க்கரை சேர்த்து அருந்தலாம். செம்பருத்தி பூவை மணப்பாகு செய்து சாப்பிடலாம். இதன் இதழ்களுடன் எலுமிச்சை சாறு சேர்த்து வெயிலில் காய வைக்க வேண்டும். மாலையில் எடுத்து நன்றாக பிசைந்து மறுநாள் காலை முதல் மாலை வரை வெயிலில் வைத்து எடுத்து மீண்டும் பிசைந்து சாறு பிழிய வேண்டும். அதை அடுப்பில் வைத்து நாட்டு சர்க்கரை அல்லது தேன் சேர்த்து நன்றாக காய்ச்ச வேண்டும். இதை பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டு தேவைப்படும் போது ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நீர் சேர்த்து குடிக்கலாம். செம்பருத்தி பூக்கள் வெறும் இதய நோய் என்றில்லாமல் அவர்களுக்கு வரக்கூடிய படபடப்பு, வலி, இரத்த குழாய் அடைப்பு என்று அத்தனை பிரச்சனைகளில் இருந்தும் நிவாரணம் தரக்கூடியது. இவை தவிர உஷ்ணம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்தி உடலுக்கு குளிர்ச்சியையும் மனதுக்கு அமைதியையும் தரக்கூடியது செம்பருத்தி. மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்கள் செம்பருத்தி பூக்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பிரச்சனைகள் தீருவதோடு கர்ப்பப்பை குறைபாடுகளும் சரியாகும். உரிய வயது வந்தும் பருவமடையாத பெண்களுக்கு செம்பருத்தி பூக்களை நெய்யில் வதக்கி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட கொடுத்து வந்தால் உரிய பலன் கிடைக்கும். செம்பருத்தி பூக்களை சிகைக்காய் பொடியுடன் சேர்த்து பயன்படுத்துவதால் பொடுகு, முடி உதிர்தல், இளநரை போன்ற பிரச்சனைகள் சரியாகும். சிலர் காய வைத்த செம்பருத்தி பூக்களுடன் ஆவாரம் பூ, பாசிப்பயிறு, கறிவேப்பிலை சேர்த்து பொடியாக்கி சோப்புக்கு பதிலாக தலை முதல் கால் வரை பூசி குளிப்பார்கள். இதனால் தோல் நோய்களிலிருந்து விடுபடுவதோடு நோய் வராமலும் காத்துக்கொள்ளலாம். நரைமுடி, பொடுகு தொல்லை, முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் தீர செம்பருத்தி பூக்களுடன் இதன் இலைகள், கருவேப்பிலை, மருதாணி இலை போன்றவற்றை சேர்த்து மையாக அரைத்து தலையில் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து குளிக்க வேண்டும். இதை வாரம் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் செய்து வந்தால் நாளடைவில் பிரச்சனைகள் தீரும். இது கண் மற்றும் உடலுக்கு குளிர்ச்சியை தந்து சூட்டினால் வரக்கூடிய நோய்களிலிருந்து காத்துக்கொள்ளலாம். பெண்களுக்கு தலைமுடி பிரச்சனை பெரும் பிரச்சனை. முடி அதிகமாக வளர வேண்டும் என்றால் இது கை கொடுக்கும். ஆனால் முடி அதிகம் வளர்ந்து சிலருக்கு ஈரும் பேனும் வந்து மிகுந்த அவதிக்குள்ளாவார்கள். அப்படிப்பட்டவர்கள் செம்பருத்தி பூக்களை பறித்து இரவில் தலையில் சூடிக்கொண்டு அப்படியே படுத்து தூங்கிவிட வேண்டும். இதேபோல் தொடர்ந்து செய்து வந்தால் பேன்கள் ஒழிவதோடு பொடுகு தொல்லையும் நீங்கிவிடும். இதன் இலையை வெறுமனே அரைத்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் முடி பட்டு போன்று மென்மையாக மாறும்.
ஷாம்புக்களை தலையில் தேய்த்து பக்க விளைவுகளால் அவதிப்படுவோர் அதற்கு மாற்றாக செம்பருத்தியை பயன்படுத்தலாம். இரண்டு அல்லது மூன்று செம்பருத்தி பூக்களை ஒரு டம்ளர் நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி அதனுடன் சிறிது தேன் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து குடித்து வந்தால் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். அஜீரண கோளாறால் வயிற்றில் வாய்வு அதிகரித்து வயிற்றின் உட்புற சுவர்களை தாக்குவதால் வயிற்றிலும் வாயிலும் புண்கள் உருவாகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் தினமும் ஐந்து அல்லது பத்து பூக்களின் இதழ்களை சாப்பிட்டு வந்தால் புண்கள் குணமாகும். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.